வேதம் கேட்போம் பத்தொன்பதாம் சங்கீதம் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது அவைகளுக்கு பேச்சும் இல்லை வார்த்தையும் இல்லை அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும் அவைகளின் வசனங்கள் பூச்சக்கருத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் அது தன் மனவரையிலிருந்து புறப்படுகிற மனவாளனை போலிருந்து பராக்கிரமசாலியை போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது அது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிறது அதில் காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை கத்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை கத்தருடைய கத்தருடைய நியாயங்கள் இருதயத்தை கத்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது இருக்கிறது கத்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்கிறது கத்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது அவைகள் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் ஒழுகும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கைப்படுகிறேன் அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு தன் பிடைகளை உணர்கிறவன் யார் மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக் அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன் என் கண்மலையும் என் மீட்பரும் ஆகிய கத்தாவே என் ஆயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரிதியாயிருப்பதாக